ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று, போதனை நாள் இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு புதன்கிழமை. ராகத்வேஷாதிகள் அதிக்கிரமித்த காலத்தில் சரீரத்தில் சுகதுக்கங்கள் தோன்றுவதில்லை, மானாபமானம் தோன்றுவதில்லை. மருந்துகளாலும் மர்ம இடங்களில் அடிபட்டு மயங்கினாலும் சரீர பிரக்ஞை இருப்பதில்லை. பூதாவேஷம் உண்டாகி இருக்கும் போதும் முன்னிருந்த அகங்காரி தோன்றுவதில்லை. சுழுத்தியில் ஜாக்கிர கண காலங்களில் உள்ள அகங்காரி என்று இருப்பவன். இவ்வகை அவஸ்தைகளில் எல்லாம் திரிபுடி இருப்பதும் உண்டு என்பதை நன்கு கவனித்தால் தெரியும். தெரிவோன் ஆகிய சாட்சியே எப்போதும் தொடர்ந்திருப்போன். மற்ற எவையும் மாறி மாறி வருவதுண்டு. எதனாலும் தொட முடியாத இந்த சாட்சியே நான். மற்றவை மாயிகம், ஆடி ஓயட்டுமே. ஆகையால் இது என்று காணப்படும் எதுவும் சத்தியமல்ல. நான் சாட்சியே என்று திடப்பட்டு பிரம்மமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.